வணக்கம், good morning, happy morning, wonderful morning. பல பேர் என்கிட்ட கேட்குறது எப்படி பெருசாக பணக்காரன் ஆகுது. இந்த பணக்காரன் ஆகுறதுங்கிறது தான் ஈஸியஸ்ட்டு. ஒரு சீரீஸ் ஆஃப் சிம்பிள் ஸ்டெப்ஸ். இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து பல விஷயங்களை வந்து வாழ்க்கையில் கரெக்டாக பண்ணுவீங்க. இது பணத்தை மட்டும் இம்பார்ட்டண்ட் இல்லை, வாழ்க்கையில் எல்லாருக்குமே இது எல்லா விஷயத்துலையும் எப்படி உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா பணத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அவன் தான் smartest man in the world அப்படின்னு நினைக்கிறீங்க. அது மாதிரி கிடையாது. ஸ்மார்ட்னஸுக்கும் பணத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்டெலிஜென்ஸ்னால ஒருத்தன் பெரிய பணக்காரனாயிட முடியாது, ஞானத்தினால ஒருத்தன் பணக்காரனாயிட முடியாது. அதனால் பணம் சம்பாதிக்கணுங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டு காம்பனண்ட் இருக்குது. உங்களுக்கு வரவு வேணும். ஒரு சைட்லேருந்து வரவு வந்தால் போகாது, பல இடத்துலேருந்து வரவு வேணும். இந்த வரவுக்கும் செலவுக்கும் ஒரு கேப் இருக்கணும். ஒன்ஸ் வரவுக்கும் செலவுக்கும் ஒரு கேப் வந்துருச்சுன்னா அந்த கேப்பை நீங்கள் சேர்க்கணும். அந்த கேப்பை வெறும் சேர்த்து என்னன்னா கூட நீங்கள் பணக்காரனாக முடியாது. அதை சேர்த்துட்டு அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண தெரியணும். இதுதான் மூணே ப்ராசஸ். இதை திரும்பி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் டைம் இருக்குது இந்த உலகத்தில் அப்படிங்கிறதுல உங்களால் எவ்வளோ பணம் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது தெரியும். யாருக்காவது இன்னும் நிறைய டைம் இருந்ததுன்னா இந்த ப்ராசஸ் அவன் சின்ன வயசுலேயே பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவன் பெரிய பணக்காரனாயிடுவான். நம்ம ரொம்ப லேட்டாக ஆரம்பித்தோன்னா நம்ம கொஞ்சம் பணக்காரனாக ஆகும். இவ்வளோதான் ப்ராசஸ். படிப்பும் அவ்வளோதான், புஸ்தகம் படிக்கிறதும் அவ்வளோதான், நாலேஜும் அவ்வளோதான், ஸ்போர்ட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் அவ்வளோதான். என் வாழ்க்கையில் எந்த எடுத்தாலும் இதுதான் மேட்டர். மெனக்கெடாமல் ஒன்றுமே வராது. இந்த மெனக்கெடுறது தான் நம்மளோட கடமை. இதை மெனக்கட்டுண்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம். இதுக்கு நான் சொன்ன மாதிரி பல ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த பல ஸ்டெப்ஸை வந்து நம்ம முதல்ல எடுத்து பேச ஆரம்பிப்போம். முதல்ல நம்ம என்ன பண்ணுறோன்னா பர்ஃபெக்டாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த கரெக்டாக பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரு ஆரம்பிச்சிடணும். Perfection is the enemy of progress அப்படிம்பாங்க. அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுக்கு நம்ம பண்ணுறத ஹண்ட்ரட் பர்சண்ட்டாக சரியாக பண்ணணும், பண்ணால் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது தான் பெரிய எனிமிட்டி அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு வந்து மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சேவிங்கிறதையே ரொம்ப நாளைக்கு டிலே பண்ணிடுவாங்க. எனக்கே தெரியாதுப்பா, இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியாது, அதனால நான் பண்ணலை, சடனாக உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், அதனால் கற்றுண்டேன்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் தப்பு. இன்றைக்கே பண்ண ஆரம்பிங்க. தப்பாக பண்ணாலும் பண்ண ஆரம்பிங்க. பண்ண ஆரம்பிக்கிறதே முதல் ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது. இந்த முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சாலே வாழ்க்கையில் நீங்கள் பெரிய இடத்துக்கு போயிட்டீங்க. நான் எப்போதும் சேர்மன் மாவோட ஸ்பீச்சை உங்களுக்கு திரும்பி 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 நினைவுபடுத்தி இருக்கிறேன். சேர்மன் மாவ் என்ன சொல்லுவான்? A thousand mile journey starts with a single step. ஒரு ஆயிரம் மைல் ஜர்னி கூட ஒரு ஸ்டெப்பை வச்சு தான் ஆரம்பிக்கும். அது பாட்டுக்கு அடிமேல் அடி வச்சுக்கிட்டே போனோன்னா ஒரு நாளைக்கு நம்ம கோலை ரீச் பண்ணிவிடுவோம். அதனால் நான் பர்ஃபெக்டாக பண்ணேன்னா, சரியாக பண்ணேன்னா, இப்படி பண்ணேன்னா, அப்படி பண்ணேன்னான்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில் நீங்கள் ஸ்டெப்பே எடுக்க மாட்டீங்க. அதனால் கரெக்டு மூமெண்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கவே முடியாது. இதுதான் சரியான தருணம். இன்றைக்கி நான் கரெக்டாக ஆரம்பித்தேன்னா, இன்றைக்கி வந்து சந்திரன் இப்படி இருக்கான், சூரியன் அப்படி இருக்கான், சுக்கிரன் என்னை வக்கரமாக பார்த்தான், அதெல்லாம் விடுங்க. இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டிங்க. இது எப்படின்னா சிம்பிளாக ஒரு உண்டியலில் ஒரு நூறுரூவாவை எடுத்து போடுறதுங்கிறது ஒரு ஸ்டெப். ஒன்றுமே வேணாம். உண்டியலில் தினம் நூறுரூவா போட்டுட்டு வருஷ கடைசியில் அதை உடச்சிடுறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அது முடியலையா, ஒரு நாளைக்கு அஞ்சு கோல்டு பீஸ் வாங்கினீங்கன்னா நானூறுரூவா. பட் இதை பண்ண ஆரம்பிங்கிறேன். பண்ண ஆரம்பிக்கலைன்னா ப்ரோக்ரஸே கிடையாது. யோசிக்கவே வேணாம். இல்லை தனிஷ்கில் ஒரு இது க சிட்டு கட்டினாலும் பெஸ்ட்டு. ஏன் நான் தனிஷ்க்குன்னு சொல்லிடுறேன், ஏன்னா மற்ற கடையெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் எவனாவது உங்களை டோப்பா போட்டானா நீங்கள் தானே கடையில் கட்ட சொன்னீங்கன்னு சொல்லாதீங்க. டாடா கம்பெனி ஏமாற்ற மாட்டாங்கிற நம்பிக்கையில் அங்கே போய் சிட்டு கட்டுங்கன்னு சொல்கிறேன் நியூட்ரலாக. அதனால் உங்கள் வேற எங்கேயா கட்டினா உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே கொண்டு போய் கட்டினீங்கன்னா கரெக்டாக அது ஒரு பிகினிங். நான் ரெண்டு விதம் சொல்லிட்டேன். நூறுரூவா எடுத்து உண்டியலில் போடலாம், இல்லை கோல்டு பீஸ் வாங்கலாம், இல்லை டைட்டன் கடையில் போய் ஒரு சிட்டாக போடலாம், இல்லை தினம் ஒரு வெள்ளி காயின் வாங்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை நேற்று இன்னைக்கு அப்படி இல்லை, திருவள்ளுவர் சொன்ன மாதிரி இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கே ஆரம்பிக்கணும்னு நினச்சதை இப்போவே ஆரம்பிச்சிருங்க. இதை கார்த்தால கேட்டிருப்பீங்க, இன்றைக்கே முதல் வேலையாக செஞ்சிருங்க. இந்த ஃபஸ்ட்டு வேலை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேலை. ஸோ இன்றைக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுங்கிறது இந்த ஆயிரம் மைல் ஜெர்னியில் ஐம்பது லட்சம் ஸ்டெப்பு வேணும்னு வச்சிங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ஸ்டெப்பு மீதி வச்சோன்னா ஒரு கோல் முடிஞ்சிடும். ஸோ ஒரு ஸ்டெப்புங்கிறது ஒரு கோலுக்கு முன்னாடி கொண்டு போகிறது. அதனால் சரியான நேரம் இங்கே பண்ணணும் அப்படின்னு பார்க்காம முதல் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. இது ஒன்று. நான் பேசினும்போது இன்னொரு விஷயம் உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி நாலு வாட்டி சொல்லியிருப்பேன், தினமும் தினமும் அப்படின்னு. சரி, தினமாக பண்ண முடியல, வாரத்துக்கு ஒரு நாளைக்கு, இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு, இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்டர்வல் சொல்கிறேன். டெய்லி, வீக்லி, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி, மந்த்லி ஒரு வாட்டி டைமர் செட் பண்ணி பண்ணிவிடுங்க. இந்த டைமர் செட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். டைமர்னால் என்ன? அலாம் கிளாக் டைமர் கிடையாது. அந்த டைமர் வந்து வேஸ்ட்டு. உங்கள் அக்கௌண்ட்லேயே ஆட்டோ டெபிட் செட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த வீக்லி அதை எடுத்து டப்புன்னு போட்டு டப்புன்னு அந்த ஸ்டாக்கை வாங்கிடும். இல்லையா மந்த்லி, இல்லை ஒன்ஸ் இன் ஃபிஃப்டீன் டேஸ், இது மாதிரி பண்ணினீங்கனாலே ஆட்டோமேட் பண்ணிட்டீங்க. அதை கரெக்டாக பண்ணுங்கள். ஏன் இதை சொல்கிறேன்? அதி புத்திசாலித்தனமாக பண்ணுறதோட Consistency better. Consistency trumps intelligence. கன்சிஸ்டன்ட்னா தினப்பயிற்சி, இல்லை வாரப்பயிற்சி, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு பயிற்சி, மாதத்துக்கு ஒரு பயிற்சி. இது பெட்டர் தென் டூயிங் டெய்லி பண்ணுறதுங்கிறது better than most intelligent person. Even ஃபைனான்ஸ்லேயே the smartest person does not become wealthy. One who is most consistent becomes wealthy. அதாவது நான் பார்த்த ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியிலேயே எவன் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வேலையை செய்கிறானோ அவன் பணக்காரன் ஆகிட்டான். எவன் இன்டெலிஜென்ட்டாக வேலை செஞ்சவனோட கன்சிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சவன் பெட்டர். இது வந்து நீங்கள் பஃபெட்டேருந்து கற்றுக்கலாம். உட்காந்துனே இருப்பான், கன்சிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுனே இருப்பான். அவன் கரெக்டாக பிஸ்னஸை வாங்கி போட்டான். பாட்டுக்கு மிஷின் மாதிரி அப்படியே அப்படியே சில்லறை கூட்டிக்கிட்டே இருக்கும். ஆப்பிள் வித்தானா அதை பேங்க்கில் வச்சிருக்கல, அப்படியே தூக்கி அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்னில் இதுக்கு போட்டிருக்கான். எதுக்கு? ட்ரெஷரி பாண்டில் போட்டு வட்டி வாங்கின்னு இருக்கிறான். கரெக்டாக ஜப்பானில் போய் போட்டான். அதை கன்சிஸ்டண்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால் தி அர்லியர் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா better, and you can keep learning. இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கலாம். உங்கள் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கவே இருக்காது. பஃபெட் என்ன சொன்னால், அவன் முதல் இன்வெஸ்ட்மெண்ட் சிட்டி கேஸ்னு ஒரு கம்பெனி, அதை உடனே விற்றுட்டான் ப்ராஃபிட் போகிறதுக்கு முன்னாடியே. லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணல. என் கதையும் அப்படி தான். அதனால் தப்புங்கிறத எல்லாரும் செய்வோம், நீங்களும் செய்வீங்க, நானும் செய்வேன், எல்லாரும் செய்வோம். ஆனால் நீங்கள் ஏர்லியாக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தப்பை கரெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதுதான் இம்பார்ட்டண்ட். அது மாதிரி ஒரு கமல்ஹாசன் படத்தில் வரும், சிக்க கல் டொட்ட லாபம்னு. அது மாதிரி. ஆனால் இன்றைக்கி இந்த சிக்க கல்லுக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு. டைலாக் தான் இருக்குது. அந்த சினிமாவில் சொன்ன சிக்க கல்லுக்கு வேல்யூவே இல்லாமல் ஆயிடுச்சு. ஸ்மால் சிக்க ஹேபிட்ஸு டொட்ட வெல்த்து. அதனால் சடன் வின்ஃபால்லையோ ஒரு ஷேரில் பயங்கரமாக சம்பாதிச்சோ பணக்காரனாய் நான் பார்த்ததே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பாக எடுத்து ஜெயிச்சவனாக தான் நான் பார்த்துருக்கிறேன். அது பஃபெட்டாக இருந்தாலும் சரி, மங்கராக இருந்தாலும் சரி, சோரஸாக இருந்தாலும் சரி, நம்ம தலைவர் ரத்தன் டாட்டாவாக இருந்தாலும் சரி, இதுதான் வழி. அதனால் இன்றைக்கி முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கிறோம். நான் இதே தான் படிப்புக்கும், இதே தான் விளையாட்டுக்கும், இதே தான் உங்கள் வேலையிலையும், இதே தான் உங்கள் ஸ்கில்ஸ் கற்றுக்கிறதுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.